உலகின் எந்த நாட்டிலும் இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் இல்லாத கள் தடை தமிழ்நாட்டில் மட்டும் ஏன்? விவசாயிகளின் சந்தேகங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. தமிழ்நாட்டில் கள் இறக்க அனுமதி கொடுத்தால் பனை மரங்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிடும். பனை மரங்கள் அதிகமானால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வது மட்டுமின்றி கருப்பட்டி உற்பத்தி அதிகமாகிவிடும். கருப்பட்டி அதிகளவில் உற்பத்தியானால் வெள்ளை சர்க்கரை தேவை குறைந்துவிடும். வெள்ளை சர்க்கரையின் தேவை குறைந்துவிட்டால் மக்களுக்கு சுகர் குறைந்துவிடும். மக்களுக்கு சுகர் குறைந்துவிட்டால் மருத்துவமனைக்கு செல்வது குறைந்துவிடும். மருத்துவமனைக்கு மக்கள் செல்வது குறைந்துவிட்டால் கார்ப்பரேட்டுகள் தயாரிக்கும் மருந்துகள் தேவை குறைந்துவிடும். மருந்துகள் தேவை குறைந்துவிட்டால் மக்கள் நோய்களிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியாகி விடுவார்கள். மக்கள் மகிழ்ச்சியானால் மருத்துவமனை தேவைகள் குறைந்துவிடும். மதுவை மறந்து விடுவார்கள். மதுவை மறந்து உடல் உறுப்புகள் சீராக இயங்கினால் மக்கள் சிந்திக்க தொடங்குவார்கள்.
உழைச்சி கஷ்டப்பட்டு மரத்துல ஏறி கொண்டு வராங்க, அதுக்கான விலைகள் கிடைக்கப்படுறதில்ல. அப்ப நம்ம இதை பத்தின விழிப்புணர்வு இல்லைன்றதுதான் ஒரு சரியான பார்வை. அந்த விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக தான் இந்த பனைக்கான திருவிழா முக்கியமா நடக்குது. இல்ல நம்ம ஒரு சின்ன சின்ன பொருட்கள் பனையில இருந்து இந்த பொட்டி செய்யறாங்கன்னா அந்த பொட்டிக்கான வேலைகள் எவ்வளவு நேரம் எடுக்குது, அப்ப இதை பயன்பாட்டு பொருள் இருக்கும்போது ஒரு நெகிழியை தவிர்க்க முடியுது. இப்ப இந்த மாதிரி பனம் கருப்பட்டி இருக்கும்போது வெள்ளை சர்க்கரை தவிர்க்க முடியுது. அப்ப நம்ம சூழலையும் மேம்படுத்துறோம், ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துறோம். இந்த பனை கனவு திருவிழான்றது பனையர்களையும் மேம்படுத்தணும், அந்த தொழில் இருக்கிறவங்களையும் மேம்படுத்தணும், அதை சுத்தி இருக்கிற நுகர்வோர்களையும் மேம்படுத்தணும். அப்ப இந்த எல்லா விஷயத்தையும் ஒருங்கிணைச்சு அவங்களுக்கான உரிமைகளை வென்று கொடுக்கறதுக்கும் அதுக்கான மக்கள்கிட்ட விழிப்புணர்வாகவும் இந்த இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இது இங்க மட்டும் இல்லாம தமிழகத்தின் எல்லா மாவட்டங்களும் நடத்தப்படும். ஏன்னா பனை மரம்ன்றது இங்க விழுப்புரத்துல மட்டும் இல்லை, எல்லா மாவட்டங்களும் மிகுதியா இருக்குது. குறிப்பா அப்ப கோடிக்கணக்கான மரங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அதை பயன்படுத்துறதுக்கு பனையர்கள் முயற்சி எடுத்து வரணும், மக்களுக்கு இதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். தொடர்ச்சியா அந்த மாதிரி நிகழ்ச்சியில கலந்துக்குங்க, உங்களுக்கு தேவையான தகவல் இங்கிருந்து எடுத்துட்டு போங்க. ஆஹ் நம்ம அடுத்த தலைமுறைக்கு ஒரு வளமான சமூகத்தை கொடுப்போம். அந்த பனை நம்மளுக்கு அந்த கற்பக விருட்சமா இருக்கக்கூடிய அந்த பனையும் நம்ம பாதுகாக்கணும், நம்மளும் பாதுகாப்பா இருப்போம்.
என் பேரு ஷைலஜா செட்லூர், நான் சென்னையிலேருந்து வரேன். பனை சம்பந்தப்பட்ட ஒரு திருவிழா, பனை கனா அப்படின்னு இன்ஸ்டால இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன். எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. என் பொண்ணுக்கு தப்பாட்டம் ஆடுவா. எனக்கு இது மாதிரி கிராமப்புற கதைகள் கதை கலைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். அண்ட் சின்ன வயசுல இருந்து பாண்டிச்சேரி, வழுதாவூர் மாதிரி இடங்கள்ல போயிட்டு இன்டர்கல்ச்சுரலி இதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ப்ரோக்ராம்க்கு நான் இந்த இந்த இது கார்த்திகைக்கு சுத்துவாங்கல்ல, அதை பத்தி ஒரு ஹோல் ப்ரொசீஜர் பத்தி எல்லாம் நான் ஒரு ப்ரோக்ராம்லாம் கூட பண்ணியிருந்தேன். அந்த இன்ட்ரெஸ்ட்ல தான் இங்க வந்தேன். ஆனா எனக்கு பிடிச்ச இன்னொரு விஷயமும் இதுல வந்துச்சு. பல வருடங்களுக்கு முன்னாடி இந்த கள்ளு தடைப்பட்டு டாஸ்மாக்ல லோக்கலி மேட் இன்டர்நேஷனல் போட்காலாம் விற்கிறாங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு தப்பா, அட்- அநியாயமா, அட்டுழியமா தெரியும். அதை பத்தி இங்க ரொம்ப அழகா விளக்குறாங்க. அண்ட் எப்படி ஆல்கஹால் நம்ம லைஃப்ல எல்லாத்துலயும் இருக்கு. ஸோ அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகுங்கிற விதத்துல you cannot take away ஆல்கஹால்ங்கிற ஒரு இதுல I think இது வந்து it's a bad rule. I hope it comes out.
இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இங்க நாலு வருஷமா நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு பரவாயில்ல, வெதர் கொஞ்சம் நல்லா இருந்ததுனால நல்லா இருந்தது. அந்த பனை மரத்துக்கு வந்து ஒரு படையல் மாதிரி செஞ்சாங்க. அது ரொம்ப வித்தியாசமா இருந்தது. இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். ஆஹ் ரொம்ப அழகா இருந்தது. அண்ட் லேடிஸ் முன்ன நின்று பண்ணினாங்க. ஆஹ் எனக்கு தெரியாது கல்லுங்கிறது வந்து ஒரு ப்ரொஹிபிட்டட் திங் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் சொன்னாங்க, எனது கல் எனது உரிமை டிஷர்ட் எல்லாம் வச்சு வித்துட்டு இருக்காங்க. So it's an emotion that is attached to this பக்கம் ஏரியா நினைக்கிறேன். So it is a very different experience and நிறைய கைவினை பொருட்கள் இருக்கு. I think a lot of them சும்மா சிட்டிக்குள்ளேயே சுத்தி எக்ஸிபிஷன்ஸ் பார்க்காம இந்த மாதிரி இடத்துக்கு வந்து ஃபார்மர்ஸ் என்கரேஜ் பண்ணா நல்லா இருக்கும் நான் ஃபீல் பண்றேன்.
வணக்கம், என் பேர் வந்து ரஞ்சிதா. இப்போ நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் பனங்காடு அப்படிங்கிறதுல நான்காம் ஆண்டு பனை கனவு திருவிழா வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து பனை சார்ந்த பொருட்கள் வந்து கண்காட்சி மற்றும் விற்பனை வந்து பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இதுல என்ன பண்ணிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பனை ஓலையில கைவினை பொருட்கள் வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது கைவினை பொருட்கள் வந்து ஏன் பனை ஓலையை வந்து நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பனை ஓலை வந்து மண்ணில் போட்டோம்னா ஈஸியாக வந்து மக்கிடும். ஸோ நம்ம மண்ணுக்கும் வந்து எந்த பாதிப்புமே ஏற்படுத்தாது. ஸோ நீங்கள் இப்போ நெகிழிக்கான பொருட்கள் வந்து நிறைய வந்துருச்சு. ஸோ அது நம்ம பயன்படுத்தும் போது நமக்குமே ஆரோக்கியம் கிடையாது, மண்ணுக்குமே பாதுகாப்பு கிடையாது. ஸோ இந்த பொருட்களை நம்ம பயன்படுத்துறோம்னா யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி த்ரோ பண்ணா கூட அது வந்து மண்ணுக்கு வந்து ஒரு உரமா தான் மாறுமே ஒழிஞ்சு இதனால எந்த விதமான பாதிப்புமே கிடையாது. ஸோ பனை ஓலையில பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் வந்து நம்ம கிட்டே இருக்கு. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து நம்ம வீட்டு உபயோகப் பொருட்கள் பயன்படுத்துற அளவுக்கு வந்து எல்லாமே யூனிக்கா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம முன்னோர்கள் காலத்துல இருந்தே வந்து இன்னைக்கு நேத்தும் கிடையாது, முன்னோர்கள் காலத்துல இருந்தே பயன்பாட்டுல இருந்த பொருட்கள் தான் இந்த பனை ஓலை பொருட்கள். ஸோ நீங்க பாத்தீங்க அப்படின்னாலே தெரியும், கிழுக்குல இருந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் அஞ்சரை பெட்டி வரைக்குமே எல்லாமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா பனை ஓலையில நம்ம ரெடி பண்ணதுல இது வந்து ஜுவல்லரி பாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வளையல் வச்சு பயன்படுத்துறதுக்காக யூஸ் பண்ணது. இது நம்ம ரிட்டன் கிஃப்ட்ஸாக கூட கொடுக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா பனை ஓலையில வந்து பூங்கொத்து நம்ம பண்ணியிருக்கோம். இது வீட்டுல ஃப்ளவர் வாஷா கூட வைக்கலாம். இதே ஒருத்தவங்களை welcome பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி மாடலை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து கிழுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கும். அடுத்து வீட்டு உபயோகப் பொருட்கள்ல வந்து கிச்சன் ஸ்டோரேஜில் கடுகு, சீரகம், மிளகெல்லாம் வைக்கிறதுக்காக பனை ஓலையோட இயற்கையான வண்ணத்துல வந்து ரெடி பண்ணது. அடுத்து பார்த்தீங்கன்னா பனை ஓலையில கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல பனை ஓலையில வந்து நம்ம ஹேண்ட்பேக் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நம்ம வெளியில எடுத்துட்டு போகும்போது கொஞ்சம் ட்ரெண்டிங்காகவும் இருக்கும், இயற்கையை பாதுகாக்கிற வண்ணத்துல இது வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
என் பேர் வாருண்யா. நாங்கள் சென்னையிலேருந்து வரோம், கிளாம்பாக்கத்துலேருந்து. காலையிலேயே இங்கே வந்துட்டோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஷோக்கு இங்கே வர்றது. ஒரு நல்ல ஐ ஓப்பனிங் ஷோவாக தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பனையும் பனை பொருட்கள் சார்ந்த ஷோ தான் இது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எக்ஸ்ப்ளோர் ஆகலாம் கண்டிப்பாக. இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகணும். இங்கே வந்து கிடைக்கிற பொருளாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஆர்கானிக்காக இருந்துச்சு. நம்ம நினைக்கிறோம் இங்கெல்லாம் வந்தால் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அப்படிலாம் இல்லை, ரொம்ப நார்மலாக தான் இருக்குது. நம்மள மாதிரி ஆளுங்க தான் இங்கே மாதிரி வந்து வாங்கி இதை நல்லா இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் நம்ம. இதுதான் நாங்கள் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் வர்றது.
ஸோ என் பேர் பிரியா. நாங்கள் ஃபேமிலியாக வந்துட்டு இங்கே ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு. இது ரொம்ப ஒரு மாதிரி புதுசாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு தோப்பில் வச்சிருக்க மாதிரி நல்லா இருந்துச்சு. அண்ட் இங்கே வந்து நாங்கள் நிறைய புதுசு புதுசான டிஷ்ஷஸ்லாம் வேறு ட்ரை பண்ணோம். இங்கே நுங்கு, பிங்க் கலரில் நுங்கு சாப்பிட்டோம், அத்திப்பூவில் ஜாம் சாப்பிட்டோம். ஸோ அதெல்லாம் ஒரு மாதிரி நல்லா இருந்தது. அண்ட் இந்த பனை மரத்தில் ஏறினா அது ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அவ்வளோ ஹைட்டில் போய் நம்ம ஏறி நிற்கிறதெல்லாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு. அண்ட் இது ஒரு மாதிரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக ஜாலியாக இருந்துச்சு. ஒரு நாள் ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு.
என் பேர் லக்ஷதா. நான் வந்து சென்னையிலேருந்து வரோம். நாங்கள் ஃபேமிலியாக வந்திருக்கோம். இங்கே தான் ஃபஸ்ட் டைம் வரோம். இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு லைக் ஒரு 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 கிராமத்து ஃபீல் மாதிரி இருக்குது. அப்புறம் இங்கே வந்து நிறைய நாங்கள் ட்ரை பண்ணோம். இங்கே வந்து நிறைய ஃபுட்ஸ்லாம் இருந்துச்சு. அதுவும் நேச்சுரலாக கிடைக்கிற மாதிரி பிங்க் கலர் நுங்குலாம் பார்த்தோம். அப்புறம் இங்கே பனை மரத்தில் ஏறும் போது நிறைய சினிமாவில் பார்த்துருக்கோம். அப்புறம் நேரில் கிராமத்து எங்கேயாவது போனோம்னா அப்படி பார்த்துருக்கோம். பட் இது நான் தனியாக ஏறி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து ஃபுட்டு பனை ஓ ஓலையில் தயாரிக்கிற அந்த விஷயங்கள்லாம் நிறைய பார்த்தோம். அதில் கம்பல், செயின்லாம் செஞ்சாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு.